வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அத்தியாச்சிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகள் பாதங்களுக்கு அரோகரா. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாம்பன் சுவாமிகளின் கருணையினாலே ஆடி மாதத்திலே இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. இதில் சிறப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், பாம்பன் சுவாமிகளின் இல்லத்திலே முதல் முதல் முருகப்பெருமான் காட்சி கொடுத்தது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. இது அவர் நூல்களிலே வரும். இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி நம்ம அதை வந்து ஆரம்பிக்கிறோம், இந்த துவங்குகிறோம். எப்படின்னு சொன்ன, சாமி கைலாயத்திலிருந்து கொண்டு வந்தது பழனிமலை. பழனிமலைங்கிறது மலையே கிடையாது. கைலாயத்திலேருந்து வந்து பழனிமலை. அந்த பழனிமலை முருகனடியார்கள் போனால் கைலாயத்துக்கு போன பலன். சிவனடியார்கள் கைலாயம் போகணுன்னு ஒரு விதி, ஒரு முறை வச்சுருக்காங்க. முருகனடியார்கள் கைலாயத்திலேருந்து கொண்டு வரப்பட்ட பழனிக்கு போனால் போதும் அப்படிங்கிறது ஒரு நியதி இருக்குது. அதை சாமி கடைபிடித்து பழனிக்கு போகணுன்னு சொல்லிட்டு புறப்படுறார். அப்போ அவர் எதிர்நோக்கிய அவருடைய நண்பர் கேட்குறது, உங்களுக்கு பழனி போனாக்கா வர சொல்லி உங்களுக்கு உத்தரவு வந்திருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், இவர் என்னைக்கு பழனிக்கு போகிறாரோ அன்னையிலேருந்து அவர் துறவியாக போகிறார். சுவாமி துறவியாக போகிறார். அந்த துறவி ஆகிட்டாருன்னா திருப்பி வீட்டுக்கு வரமாட்டார். அந்த ஒரு காரணத்தினால அவர் வந்து கேட்குறார், உங்களுக்கு முருகன் உத்தரவு வந்திருக்கிறதா? இவர் ஒன்றும் சொல்லலை, ஆமான்ற கூட வார்த்தை கூட சொல்ல சொல்லலை, தலையை அசைச்சார். அது இதுவா எப்படி அது ஆமாம் என்ற ஒரு கணக்கு. அந்த ஒரு காரணத்தினாலே முருகன் அங்கே வந்து காட்சி கொடுத்துட்டார். அவருடைய வீட்டில் பாம்பனில் அவருடைய இல்லத்தில் காட்சி கொடுவார். இது சுட்டு வேலை நீட்டுறார் பழனியாண்டி. ஏன் பொய் சொன்னாய் அப்படின்றார். நான் ஆன்மனா ஆன்ம லாபம் கருதி தானே பொய் சொன்னேன் அப்படின்னு சாமி சொல்கிறார். அது கூட நீ போய் என்னால் ஆகாதா, நீ ஏன் அந்த மாதிரி பொய் சொன்னாய், நான் சொல்லும் வரை நீ வரக்கூடாது. இந்த நிகழ்ச்சி நடந்த சம்பவம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. இப்போவும் கூட ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அவருடைய வீட்டில் இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ஒரு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. மூன்றாவது வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட நாளைக்கு அதுதான் நினைக்கிறேன், அது நடந்துக்கிட்டு இருக்குது அங்கே. இந்த ஒரு நாளில் நம்மளுடைய சந்திப்பு இன்றைக்கி கிடைச்சிருக்கு அப்படின்னும் பொழுது, அப்போது பாம்பன் சாமியால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு சந்திப்பாக அன்றைக்கு முருகன் அங்கே காட்சி கொடுத்துருக்காரு, இங்கே பாம்பன் சாமி நம்மளை பேச வைக்கிறார். இதுதான் இதில் நடந்திருக்குது. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு சொன்னால், பாம்பன் சுவாமி பொய் சொல்லிட்டேன் பொய் சொல்லிட்டேன் பொய் சொல்லிட்டேன் பொய் சொல்லிட்டேன்ற இதுலேயே மனநிலையிலேயே கடைசி வரைக்கும் பழனிக்கு போகலை. அவர் வாழ்நாள போகாத ஒரு கோ ஒரு நூறு கோயிலுக்கு தான் போயிருக்கார். அதில் பழனிக்கு மட்டும் போகவே இல்லை. ஆனால் அவர் சமாதி அடைஞ்சு வேடிக்கை பார்த்தீங்கன்னா, அவர் சமாதி அடைந்து முன்னாடி முன்னால் பேசுகிறார், சொல்கிறார் அடியார் பெருமக்கள் கிட்ட, நான் வந்து கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பம்னு ஐம்பது வருஷம் இருந்ததுனால நான் சமாதி அடைந்து நான் ஐம்பது ஆண்டுகள் வரை என்னை பற்றி யாருக்கும் தெரியாது. அதன் பிறகு ஐ ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஐநூறு ஆண்டுகள் நான் இங்கே இருப்பேன். சூட்சும உடலில் இங்கே இருந்து யார் யாரெல்லாம் முருகனை நம்பி முருகனை அடியார்களாக இருந்து என் நூல்களை படித்து என் கொள்கைகளை பின்பற்றி வருகிறார்களோ அவர்களை அழைத்து முருகப்பெருமானிடம் அழைத்து செல்லும் தலைமை சீடனாக நான் இருப்பேன் அப்படின்னு பாம்பன் சாமி வாக்கு கொடுக்குறார். அதுக்கப்புறம்தான் அவரை வந்து மூச்சு இழுத்து அடக்கிறார். திருவான்மியூர் இடம் பார்க்குறாங்க, மூச்சு இழுத்து அடக்கிறாங்க. இங்கே ரிஜிஸ்டர் பண்ண ஒரு ரெண்டு நாளில் தான் சாமி மூச்சு இழுத்து அடக்கிறாரு. செவ்வாய்க்கிழமை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, வியாழக்கிழமை மூச்சு இழுத்து அடக்கினார் நம்புள்ளையர் தெருவில். அப்போ திருவான்மியூர் காடு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவருடைய சீடர் ச சின்னசாமி ஜோசியர் விபூதி கொடுத்து இந்த இடத்த வாங்குறார் திருவான்மியூரில். அப்போது அந்த மணல் ஒரு கணக்கு இருக்குது. அந்த மணல் என்னென்னா, ஒரு மகான் வந்து தன் உடம்பை ஆல்ரெடி நெருப்பாக்கிடுறாங்க, தவம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி. அதனால் மகான்களின் உடலை எரிக்கக்கூடாது, புதைக்க வேண்டும்னு ஒரு நூலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சுவாமி அதை கொடுக்குறார். செம்மண் இருக்கக்கூடாது, மகான்கள் புதைக்கிற மன இடம் வந்து அந்த மண் செம்மண் இருக்கக்கூடாது, களிமண் இருக்கக்கூடாது, உவர் மண் இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் பல கண்டிஷனில் அந்த மண்ணால் கண்டுபிடிச்சி அதில் திருவான்மியூர் மண்ணை செலக்ட் பண்ணிக்கார். திருவான்மியூர் மண்ணை செலக்ட் பண்ணி தான் இந்த மண்ணை வாங்குறார். அப்படிப்பட்ட மண் சாதாரணமாக வாங்கலை. அவருடைய நாலு நாள் எட்டு நாள் சண்முக கவசம் நாலு நாள் விற்றார்னா அதில் கால் நாள் லாபம் வச்சுருப்பார். அந்த மாதிரி நூல்களை கொண்டு அந்த மாதிரி காசை கொண்டு வாங்கப்பட்டது தான் திருவான்மியூர் இந்த சமாதி வைக்கப்பட்ட மண். அவர்கிட்ட அவருடைய சீடர் ஒருத்தர், சாமி நான் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் திருவான்மியூர் போகிறேன், அங்கேயே வந்து பாருன்னு சொல்லிடுறார். அதன் பிறகு அவர் இங்கே வந்து சமாதி ஆகிட்டு வந்து வைக்கிறாங்க. இதை வச்சதுக்கு பிறகு மூட்டை கணக்கில் விபூதியும் மணங்கு கணக்கில் கற்பூரமும் கொட்டி சமாதி நிறைவு செய்யப்படுகிறது. இந்த இடத்துல அந்த அந்த சமா முப்பத்தாம் தேதி முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது அவர் மூச்சு எடுத்து பிராட்வேயில் அடக்கினார் வியாழக்கிழமை. முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது திருவான்மியூரில் எட்டேகால் மணிக்கு சமாதி வைக்கிறாங்க.
அங்கே ஏழே கால் மணி மூச்சு இழுத்து அடக்குனார், இங்கே எட்டே கால் மணிக்கு சமாதி அடக்க வைக்கிறாங்க. இந்த இடத்துல அன்றைய நவசக்தி ஆசிரியர் அவருடைய சீடர்களில் ஒருத்தராக இருந்தவர் திருவிக்கா என்பவர் பத்திரிகையில் வந்திருக்கு. அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது பத்திரிகையில் இந்த நிகழ்ச்சி வந்திருக்கு. இன்றைக்கெல்லாம் டிவியில் வருது ஒரு விஷயங்கள், அதுக்கு முன்னாடி வர்ண நிகழ்ச்சி, அதுக்கு முன்னாடி ரேடியோவில் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்றா அப்படி வந்துன்னு இருக்கும்பொழுது பத்திரிகையில் வந்தது. அதுக்கு முன்னாடியெல்லாம் அஞ்சு நாள் கழிச்சு பத்திரிகையில் வருது. இரு முப்பத்தொன்னாம் தேதி நடந்த சம்பவம் அஞ்சு ஆறு இருபத்தொம்போது பத்திரிகையில் வந்து இந்த பத்திரிகை என்கிட்ட இருக்குது, எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துன்னு இருக்கிறேன். அது எல்லாருக்கும் இன்றைக்கி கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். வேணுன்றோம் அந்த பத்திரிகை நீங்கள் இதன் மூலமாக நீங்கள் கேட்டு பார்க்கலாம், அந்த நிகழ்ச்சியை தெரிஞ்சு தெளிவுபடுத்திக்கலாம். என்ன விஷயம்னு சொல்ல வரேன்னா, அவர் அங்கேருந்து வந்து உட்காந்து ஐம்பது இருபத்தொம்போதில் உட்காந்தார். கரெக்டாக கவனி, அதிசயத்தை பாருங்கள். இருபத்தொம்போதில் உட்காந்துருக்கார். அதுலேருந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகுது. அப்போ என்னாச்சு? எழுபத்தொம்போது எழுபத்தொம்போது எண்பது கிட்டத்தட்ட ஆகுது. அந்த பீரியடில் சுவாமிக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த சமாதி சாமி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். கலாட்சேத்ரா காம்பவுண்டு எல்லையில் மேற்கு எல்லை, அங்கே வந்து பாம்பன் சுவாமிகள் கிழக்கு பார்த்து உட்காந்துருப்பார், உட்கார வச்சுருப்பாங்க சமாதி. அதே கலாட்சேத்ரா காம்பவுண்டு எல்லையினுடைய கிழக்கு எல்லை கடற்கரை ஓரம், கலாட்சேத்ரா காம்பவுண்டு தான் உங்களுக்கு அளவு கணக்கு. இங்கே காம்பவுண்டு பாருங்கள், அங்கே போய் காம்பவுண்டு பாருங்கள். அங்கே வந்து பழனியாண்டியே அறுபடை முருகனோட காட்சி கொடுப்பார், மேற்க பார்த்துருப்பார் அவர். இது எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக ஐம்பது வருஷம் கழிச்சு நடக்குது இந்த சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அங்கே கல்வெட்டு போட்டிருக்கோம். எண்பது எண்பத்தாறில் பேச்சுவார்த்தைலாம் நடந்து பணம்லாம் வசூல் பண்ணி ஆறு செட்டியார் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்குல அறக்கட்டளையில் பண்ணி சங்கராச்சாரியார்கிட்ட கேட்டு அன்றைய சங்கராச்சாரியார் அனுமதி கொடுத்து இந்த இடத்த வாங்குறாங்க. எம்ஜிஆர் கொடுக்குறாரு அன்றைய இதில் இந்த இடம் வாங்குறாங்க, கட்டுறாங்க. அப்போ கட்டும் பொழுது அங்கே முருகன் எப்படி இருக்கோ அதே போல் வைக்கிறாங்க ஸ்தலங்கள். திருப்பரங்குன்றம் வடக்கே பார்த்து முருகனாக இருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் வடக்கு பார்த்து வச்சுருப்பாங்க. மற்ற நாலு முருகனும் கிழக்கு பார்த்துருக்கும். நீங்கள் திருச்செந்தூர், சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருத்தணிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த முருகனாக இருக்கும். பழனி முருகன் மட்டும் அங்கே போய் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்துருக்கும். இங்கேயும் அதே போல் மேற்க பார்த்து வைக்கிறாங்க. அப்போது பாம்பன் சாமியை பழனி முருகன் பார்த்துன்னு இருக்காரு. இந்த அமைப்பில் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்திருக்கும். இந்த கலாட்சேத்திர காம்பவுண்டு தான் உங்களுடைய அளவு கணக்கு. கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போய் கவனிச்சு, அப்போ குருவும் திருவும் எந்த ஒரு அருளாளர் சமாதி இருந்தாலும் அங்கே ஒரு முருகனோ ஒரு சிவனோ இருக்கும். இங்கே இந்த அருளாளர் சமாதிக்கு அந்த பழனி முருகனே வந்து எங்கள் வீட்டில் வந்து ஆடி மாதம் அவர் பழனி முருகன் என் உத்தரவு வரும் வரை வர வேண்டாம்னு சொன்னாரோ, அதே பழனி முருகனே இங்கே வந்து அறுபடை முருகனோட பாம்பன் சாமி காட்சி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு அற்புதம் இந்த இடத்துல நடந்துன்னு இருக்குது. குருவும் திருவும் நீங்கள் வழிபடக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் குருவை வணங்கிட்டு திருவை வணங்கணும். பழனி முருகனை ஒரு பால் அபிஷேகம் பண்ணி பார்க்கணும். எங்கள் குழு பண்ணிகிட்டு இருக்குது, வெற்றிகளும் பெற்று இருக்காங்க. நீங்களும் வந்து நின்று வெற்றி பெற்றீங்கன்னா அது பாம்பன் சாமிக்கு கொடுத்த முருகன் வாக்கு உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னால் ஆகாதோ அப்படின்னு சொல்கிறார் முருகன்னா, அப்போ அந்த அது பழனி முருகனால் ஆகும். நமக்கும் எத்தனையோ தேவைகளை கருதி வந்துட்டு இருக்கிறோம். அந்த தேவைகளெல்லாம் எப்படி நிறைவேற்றணுன்ற ஒரு ரகசியம் நமக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. நம்மளுடைய நோக்கமே இறை தேடுவதோடு பாம்பன் சாமியுடைய வாக்கு, இறை தேடுவதோடு இறையும் தேடு, இறை தேடுவதோடு இறையும் தேடு. வெறும் சாப்பாடு மட்டுமே தேடின்னு இருக்கிறது விலங்குகள் வாழ்க்கை. அதுலேருந்து இறைவனை தேடணுங்கிறது மனித வாழ்க்கை. இதை தான் பாம்பன் சாமியிலே முக்கியமான முதன்மையான வாக்காக நம்ம குழுவில் எல்லாரும் மக்கள் பண்ணி பாம்பன் சாமி சமாதியில் பண்ணின்னு இருக்காங்க. நீங்களும் இன்றையிலேருந்து இது யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களும் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயாவது வீட்டில் பூஜையில் காசு வச்சு எங்கே வேணாலும் பாம்பன் சாமி குருவை வழைச்சி நீங்கள் அங்கே சாப்பிட கொடுத்தீங்கனாலே, அடியார்களுக்கு எதை கொடுத்தீங்கனாலுமே அது வந்து உங்களுக்கு பூரண அனுகிரகத்தை பாம்பன் சாமி மூலமாக உங்கள் உயிர் மூலமாக கிடைக்கும். இதில் இருக்க ரகசியங்கள்லாம் கேட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். குரு வழி ஃபாலோ பண்ணி வரணும், பின்பற்றி வரணும். இது யாருக்கும் தெரியல. வெறுமனே குரு கும்பிட்டு தேங்காய் உடச்சிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படி போகிற போல தான் மக்கள் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அது அல்ல, அதுக்காக வந்து அவதரித்த குரு பாம்பன் சாமி அல்ல. நம்மளையெல்லாம் விதை நெல்லாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கார். நெல்லில் மூன்று வகை இருக்குது. நெல்லை அறுவடை பண்ண உடனே விவசாயி அப்படியே தூவுவான். தூவின உடனே ஒப்படி நெல்லாக கீழே போயிடும். அதெல்லாம் வரட்டிக்கு தட்டுறதுக்கும் வேறு எருவுக்கும் வச்சுக்குவான். ரெண்டாவது நெல் வரும், அது விதை நெல்லாக மேலே வர நெல்லை விதை நெல்லாக எடுத்து வச்சுக்குவோம் அடுத்து பயிரிடுறதுக்கு. மூன்றாவது ஒரு நெல் வரும், அதுதான் சாப்பாட்டு நெல். அதே போல் தான் பாம்பன் சாமியுடைய கேள்வி இதுதான். நீங்கள் சாப்பாட்டு நெல்லாக போகிறீங்களா, விதை நெல்லாக போகிறீங்களா, ஒப்படி நெல்லாக போகிறீங்களா அப்படிங்கிறத சாமியுடைய கேள்வி. ஆனால் சாமியுடைய பிறப்பு அவதாரம் என்னதுன்னு சொன்னால் நம்மளெல்லாம் விதை நெல்லாக்கணும்னு வந்தது தான். அவருடைய நோக்கமும் அதுதான், அவருடைய நூல்களும் அதைத்தான் சொல்லுது. அந்த நூல்களை நூறு பாட்டு படிச்சிட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் விதை நெல்.